Andean condor இதுதான் பூமியில் வாழக்கூடிய பறவைகள்லேயே எடை கூடுதலான பெரிய பறக்கக்கூடிய பறவை. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி பூமியில் இருக்கக்கூடிய பறவைகள்லேயே பெரியது ஹாஸ்டிச் தான். இருந்தாலும் பறக்கக்கூடிய அதிலையும் எடை கூடுதலான பறக்கக்கூடிய பறவை அப்படின்னு பார்க்கும்போது தலைவன் தான் டாப்ல இருக்கான். இதோட எடை பதினொன்னுல இருந்து பதினஞ்சு கிலோவும், இதோட உயரம் நூறுல இருந்து நூத்தி முப்பது சென்டிமீட்டரும், இதோடைய ரெக்கையோட அகலம் பத்து புள்ளி அஞ்சு அடியும் இருக்கிறதா சொல்றாங்க. என்ன இந்த ரெக்கையோட அகலம் அப்படின்னு வரும்போது வேண்டரிங் ஆல்பட்ராஸ் அப்படின்ற பறவை இதை விட கொஞ்சம் அகலமா பதினோரு அடி பத்து இன்ச் அப்படின்ற அளவை வச்சிருக்கு. இந்த Andean Condor அப்படின்ற பறவை ஐம்பதுல இருந்து எழுபது ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழக்கூடியது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா இந்த பறவை வாழ்நாள் முழுக்க ஒரே ஒரு துணையோட தான் இருக்குமா. அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு முட்டை தான் இடுமா. அதுல அந்த குஞ்சுக்கு தாய் தந்தை அப்படின்னு இரண்டுமே உணவு சேகரிச்சு அதோடைய குஞ்சை வளர்க்குமா. இந்த பறவையோட எடை அதிகமா இருக்கிறதுனால அது அடிக்கடி சிறகுகளை ஆட்டி பறக்காது. சிறகுகளை விரிச்ச மாதிரி காற்றோட போக்குக்கு ஏத்த மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணி சும்மா கொஞ்சம்லாம் இல்லை, நல்லா ஹைட்டாவே பறக்குமா. இது பெரும்பான்மையாக இறந்து போன ஆடு மாடு இந்த மாதிரியான உயிரினங்களை தான் சாப்பிடுமா. அதனால இதை இயற்கையின் சுத்திகரிப்பாளர்கள் அப்படின்னு சொல்றாங்க. சரி, அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.